நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு காலையில் இன்றைக்கி ஸ்கூலுக்கு பாப்பாவுக்கு சாப்பாடு ஒரு தரமான சாப்பாடு தான் ரெடி பண்ணியிருக்கேன் நண்பர்களே.
நண்பர்களே,
பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா தயிர் பார்த்தீங்களா, அழ பட்டை வத்த சீரகம் கருவேப்பிலை போட்டு அருமையாக வந்து தயிர், கொள்ள கொள்ள தயிர். உனக்கு என்ன பிடிக்கும் ரொம்ப சாப்பாடில்? மது
தயிர் பிடிக்கும்.
தயிர் பிடிக்குமா? சூப்பர். அதனால தான் அப்போ உனக்கு ஸ்பெஷலாக கண்டா சொல்லியிருக்கேன். இந்த தயிரை தூக்கி
பாத்தில சிக்கன் பாப்பா.
ஆமாம் போ சிக்கனுக்கு நல்லா இல்லை. அருமையான தயிர் நண்பர்களே. போதுமா? நிறையா இருக்குது.
போதும்யா.
சரிடி சரி, அமைதியாக ரெடி. போதுமையா போதுமையா. சூப்பராக குழந்தைகளுக்கு அப்படி கிண்டி வெயிலுக்கு ரொம்ப அருமையான ஒரு உணவு எதுனா அது தயிர் சோறு தான் நண்பர்களே. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குது. வாசனையே கம கம கமன்னு தூக்குதுடி. எல்லாம் நான் செஞ்சதான் நண்பர்களே.
ஆ.
நீ செஞ்சது, நீ செஞ்சது. உங்கள் வீட்டில் இன்றைக்கி குழந்தைகளுக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லி தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே. சரிமி உனக்கு டிஃபன் தரா? சரிமிக்கு இந்த டிஃபனு. பட்டவத்தெல்லாம் சாப்பிட நல்லது.
போதும்யா.
அதே அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சாப்பிட்றாங்களாம்ல, அப்புறம் என்ன? அப்படியா? ஓகே, உனக்கு என்ன ஓகே? இது என்னம்மா இன்னைக்கு பிள்ளைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து என்னப்பா அது? காலிஃப்ளவரா?
எனக்கு காவப்பா வேணும்.
அது காவா பூ வேணாமா?
வேணாமா?
பிடிக்காது.
பிடிக்காது.
போதுமா? பாருப்பா. ஓகே சர்மி, நீங்கள் கிளம்பலாம்.
அப்பா எப்பயுமே ஆறு தூணுவாங்க.
உங்களுக்கு வேலை முடிஞ்சிச்சு. நீ ஒரு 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 பிள்ளைக்கு தான் நீ ரெடி பண்ணணும். அது யாரும் அந்த பிள்ளை போயிருது இல்லையே. ஆமாம். இந்த பிள்ளைக்கு சோறு கொஞ்சோண்டு சோறு வச்சாலே போதும்.
போதும்.
தயிர் சோறுனா வேணாம்னு சொல்லுவாங்க. தயிர் சோறு
போதும் போதும் போதும்.
உனக்கு என்ன ஓகே?
இதுவை இதுவை இதுவை
பாரு பாரு.
போதும் போதும்
போதும் போதும் போதும் போதும் போதும்.
ஓகே, ரெண்டு பேத்துக்கு முடிஞ்சு நண்பர்களே. காலை கடமை முடிஞ்சிச்சு. ஓகே, ரெண்டு பேருக்கு முடிஞ்சிச்சு. ஒன்றும் விழுகாது விழுகாது. இது இருக்கட்டும், இது தனியாக இருக்கட்டும். உனக்கு தாண்டி இது.
தோசை எடுத்து கொடு.
ஆ தோசை மாதிரி இருந்தால் தோசை சாப்பிடுங்க. காலையில் தக்காளி சட்னி தோசை சாப்பிடுங்க. ம்.
இந்த பிள்ளைக்கு பாவக்காய் வைக்கணும்.
யாருக்கு பார்க்க வேணுமா?
யாருப்பா?
சரி, வச்சுட்றேன் வச்சுட்றேன். இந்த கரண்டி எங்க? சின்ன கரண்டி. நண்பர்களே, நமக்கு இன்றைக்கி காலை டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் தான்.
பா, எனக்கு வேணாம்ப்பா பாவக்காய், ப்ளீஸ்.
உனக்கு யார் கொடுத்தது? உனக்கு கொடுக்கல. சூப்பர் பாவக்காய் நண்பர்களே. காலையில் வெறும் வயித்துல சாப்பிடுங்க பாவக்காய், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அது சின்ன பாவக்காய், செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. ம், ஒரு வாய் ஒரு வாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பறிச்சு ஆரம்பிச்சாச்சா? ம் ம் என்ன
தெரியல அக்கா.
சாப்பிட்றியா?
ம்.
ம்.
வாட்டர் வாட்டர்.
கோட்டடியா? கோட்டை முடிஞ்சா?
ஹாஃப்.
இதைத்தானே அவரு தமிழ்ல சொல்றாரு.
ஓ, ஹாஃப் அடினா?
அப்பா.
நம்மளாம் மூணு காப்பரிச்சேன்னு சொல்லுவோம். காப்பரிச்சா தான் 10 ரூபா லீவு கிடைக்கும். வந்து அப்புறம் அரை பறிச்சா, அப்புறம் முழு பறிச்சா.
ஹாஃப் அடினா?
என்ன இப்ப நடக்குது உள்ள?
ஒன்றுட சாப்பிடு.
அப்படின்னா இந்த எலி இந்த தெரியும் இந்த அங்கிட்ட மட்டும்.
காலை டிஃபனே தேன் போல இன்னைக்கு நமக்கு. அதையும் சாப்பிடணும்.
தண்ணி தண்ணி மாதிரி பார்த்தியாப்பா?
ம். அது என்னைக்கு தான் வச்சா? இன்னைக்கு புதுசா?
போகும்போது மறுபடியும் வாட்டர் can பண்ணிட்டு போ.
ம்.
அப்பப்பா.
செம்மையாக இருக்குது பாவக்காய். இன்னைக்கு செம்ம ஹைலைட்டு.
மிளகா. ஓகே. 10 நிமிஷம். ஓகே நண்பர்களே, இன்னைக்கு காலைல ஸ்கூல் வீடியோ பார்த்தாச்சு. மது சரமிக்கு நல்ல ஒரு சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய விடுவது Madurai Meesai Mani Madhumitha. எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு துருன்னு வாடி வைக்கலாம்.
இந்நிகழ்ச்சி தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் மச்சுக்கல மதுரை 14.
ஓகே நம்மளே சுச்சு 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 சு.